Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து கொண்டு இருக்கின்றேன். இன்று நாம் கண்டு தரிசிக்க இருப்பது பதினெட்டாவது தலம். கீழையூர் கடைமுடிநாதர் என்ற நாமத்தோடு இறைவன் அருளாட்சி செய்கின்றார். இந்த தலம் எங்கே இருக்கிறது? இந்த தலம் மயிலாடுதுறையிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இந்த தலத்திற்கு என்னென்ன பெருமைகள் அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், கிழுவை என்ற மரத்திற்கு எதிரே கிழுவைநாதர் என்ற நாமத்தோடு நந்தியோடும் இறைவன் லிங்கத் திருமேனியில் காட்சி தருகின்றார். இதுதான் மூலவர் ஆதிமூர்த்தி. ஏன் இவர் கிழுவைநாதர் வந்தார்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மன் ஆணவத்தால் நிறைய தடவை ஏதாவது செய்கை செய்வான். ஐந்து தலைகள் உண்டு, நானும் சிவன் போல நினைக்கும் பொழுது ஒரு தலை கிள்ளப்பட்டது. இப்படி பிரம்மன் ஆணவத்தால் தனக்கு ஏதாவது சாபமோ ஏதாவது நிகழ்ந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்கு பல தலங்களுக்கு செல்வாருன்றது வரலாறு. இதை நம்ம வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்த்தோம்னா நாம கூட தவறே செய்யக்கூடாது என்பதுதான் நமக்கான ஆதார எண்ணம். ஆனால் எப்பாவது தவறு செய்து விட்டோம் என்றால் என்ன செய்வோம்? அதற்காக பிராயச்சித்தமாக இறைவனிடம் செல்வோம். அதுபோல பிரம்மன் பல தலங்களுக்கும் சென்றார். இந்த ஆலயத்திற்கும் வந்து தன்னுடைய ஆணவம் நீங்க பெற்றார். அப்பொழுது இறைவன் காட்சி கொடுத்தது கிழுவை மரத்தடியில் கிழுவைநாதராக. அவர்தான் இப்ப ஆதிமூர்த்தியாக இருக்கின்றார். கடைமுடிநாதர் என்றும் பெயர். ஏன்? உலகமே அழியும் கடைநிலை, கடைசி காலம் வந்தா கூட நமக்காகட்டும் உலகத்துக்காகட்டும் அந்த சமயத்திலும் நம்முடைய ஆணவமோ பாவமோ தீரத்துக்கு இறைவனிடம் வந்தால் கடைசி சமயத்துல கூட ஒருத்தர் கைவிடாம வரணும்ல. சொல்லுவோம் பேச்சு வழக்கில், கடைசி நிமிஷத்துல கூட அவர்கிட்ட கேட்டேன், ஆனா உதவி கிடைக்கல. அப்படி இல்லையே, இறைவன் கருணாமூர்த்தி, அந்த கடை நிலையில கூட வந்து அருள்வார். அதனால் அவருடைய பெயர் கடைமுடிநாதர். தீர்த்தமும் கருணா தீர்த்தம். இறைவிக்கு அபிராமின்னு பேர். எப்படி திருக்கடவூர்ல அபிராமியோ ரம்யமானவள், அதுவும் அபரிதமாத ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ரம்யமானவள் அபிராமி என்ற நாமத்தோடு இருக்கின்றாள். இங்க இருக்கக்கூடிய கடைமுடிநாதர் என்ற லிங்க திருமேனி பதினாறு பட்டைகளோடு காட்சி தருகிறது. ஷோடச லிங்கம், பதினாறுனா ஷோடச லிங்கம். அதனால இவரை வணங்கினால் நமக்கு பதினாறு செல்வங்களும் வந்து அடையும். இன்னொரு அழகான விஷயம், இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் பைரவரும் புது மாதிரியா, எப்படின்னா தங்களுடைய வலது காதில் எதுவும் அணியாமல் இடது காதில் வளையம் அணிந்த நிலையில் ஒரு அழகான காட்சி தருகிறார்கள். இதை காணும் பொழுது அது அர்த்தநார்த்தி, அதாவது இதை காணும் பொழுது அது அர்த்தநாரி மூர்த்தமோ அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா பொதுவாக போக மூர்த்தமாக இருக்கும் பொழுது இறைவன் இறைவியோடு இருப்பார். யோக மூர்த்தம் தட்சிணாமூர்த்தி, வேகமூர்த்தம் பைரவர். ஆனால் இந்த திருக்கோயிலில் அந்த ஒற்றை காதில் வளையம் அணிந்து இருக்கும் பொழுது இந்த யோக வேக மூர்த்தத்தில் கூட அம்பிகையும் மறைமுகமாக அர்த்தநாரியாக அவளோடு சேர்ந்துதான் இறைவன் காட்சி அளிக்கின்றாரோ என்று தோன்றுகிறது. இப்படி பல அற்புதங்களை கொண்ட இந்த திருக்கோயில் திருக்கீழையூர் வந்தால் அபிராமி உடனாய கடைமுடிநாதர் நமக்கு பதினாறு செல்வங்களையும் அருளுவார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.